புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி ரேஷன் கார்டுகள் அங்குள்ள துறை அதிகாரிகள் மற்றும் அந்த துறையில் உள்ள புரோக்கர்கள் துறைக்கு வெளியே உள்ள புரோக்கர்கள் மூலம் வழங்கப்பட்டதினால் கடந்த ஓராண்டில் மட்டும் முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் இலவச அரிசிக்கு பதிலாக பணம் வழங்குவதில் அரசுக்கு கூடுதல் சுமை ஏற்பட்டுள்ளது அரசு துறைகளில் அவ்வப்போது ஏற்படும் முறைகேடுகள் ஊழல்கள் லஞ்சங்கள் பெற்றுக்கொண்டு பல்வேறு குற்றங்கள் நடைபெறும் சூழ்நிலையில் அந்த குற்றத்தின் பயனும் அந்த குற்றத்தினால் ஏற்படும் இழப்பீடுகளும் அந்த நேரத்திலேயே சம்பந்தப்பட்டவர்களோடு முடிந்துவிடும் ஆனால் இந்த போலி ரேஷன் கார்டுகள் ஒவ்வொரு கார்டுக்கும் பதினைஞ்சாயிரம் ரூபாய் பதினைஞ்சாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டுகள் வழங்குவதற்கான விதிமுறைகளை எதையும் சீர்தூக்கி பார்க்காமல் விண்ணப்பம் செய்த ஒன்று இரண்டு தினங்களுக்குள்ளேயே சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிவப்பு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதினால் ஒரு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதால் ஒரு புறம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா காசு வாங்கி ரேஷன் கார்டு கொடுத்துருங்க இன்னொரு புறம் அவங்க கொடுத்த அந்த ரேஷன் கார்டால நம்ம அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் கூடுதல் செலவினங்கள் ஏன்னா வந்து அந்த போலி ரேஷன் கார்டுக்கு நம்ம அறுநூறுபா காசு போகணும் இப்போ ஐம்பதாயிரம் ரேஷன் கார்டுக்கு ஒரு மாசத்துக்கு மூணு கோடி ரூபா ஆகுது பன்னெண்டு மாசத்துக்கு முப்பத்தாறு கோடி ரூபாய் போன வருஷம் மட்டும் முப்பத்தாறு கோடி முப்பத்தாறு கோடி ரூபாய் போலி ரேஷன் கார்டுகள் மூலமாக மக்களுடைய வரிப்பணம் இந்த இந்த அரசுக்கு கூடுதலாக செலவாகிது இது சம்பந்தமா வந்து கட்சி வித்தியாசமின்றி பல சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் ஒரு முப்பத்தாயிரம் போலிக்காடு வந்து போச்சு நாற்பதாயிரம் போலிக்காடு இருக்குதுன்னு சொல்லிட்டு பகிரங்கமாக பேட்டி கொடுத்தோம் இந்த ஆளக்கூடிய இந்த என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி அரசானது இதில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல இது சம்பந்தமா வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அந்த நீதி விசாரணை என்பது ஒரு ஒரு மாத காலத்திற்குள் அந்த விசாரணையை முடிக்க வேண்டும் அந்த விசாரணையுடைய முடிவில் போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டது உண்மை என்றால் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை துணைநிலை ஆளுநர் அவர்களும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் பதவி நீக்கம் முதலடியாக செய்ய வேண்டும் இந்த போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதற்கு சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் முழு பொறுப்பு இருக்க வேண்டும் இந்த இந்த வந்து விசாரணை விசாரணை கமிஷனுக்கு முன்பு முழு பொறுப்பே இருக்கணும் விசாரணை கமிஷனுக்கு பிறகு உண்மையிலே போலி ரேஷன் கார்டுகள் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் முழு முழுதும் வழங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி தெரிய வந்தா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனக்கு வழங்கப்பட்டு உள்ள அந்த வந்து குற்றங்கள் வந்து செய்வர்கள் மீது உரிய தக்க நடவடிக்கையை வந்து முதலமைச்சர் வழங்குன்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது அந்த அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்து துணைநிலை ஆளுநருக்கும் மத்திய அரசுக்கும் அவர் உடனே கடிதம் அப்படி இல்லைன்னா எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்பு மிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியை பெற்று மாநில மக்களுடைய நலனுக்காகவும் அரசு துறையில் அரங்கேற்று அரங்கேற்றுப்பட்டு வரும் இந்த அவல நிலைகளை கண்டித்தும் மக்களுடைய வரிப்பணம் குறுக்கு வழியில் அரசியல் செல்வாக்கு உள்ளவர்களுக்கு செல்வதை தடுக்கின்ற நோக்கத்திலும் அதிமுக சார்பில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் நடத்துவோம் இப்போ புதுச்சேரியில் வந்து கடந்த ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி துணைநிலை ஆளுநர் அவர்களுடைய தலைமையில் திட்டக்குழு கூட்டம் கூட்டப்பட்டது அந்த அந்த திட்டக்குழு கூட்டத்தில் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் வரைவு போடப்பட்டது அது வந்து இந்த ஆண்டு வந்து மத்திய அரசாங்கம் நமக்கு வந்து சுமார் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த மத்திய பட்ஜெட்டில் நம்ம மாநிலத்திற்கான நிதி உதவிய வழங்கியிருக்கிறாங்க அதுக்கப்புறம் பட்ஜெட்னு சொன்னா மத்திய அரசாங்கத்துடைய நிதி உதவி சந்தை கடன் இருந்து கடன் பெறுதல் நம்ம மாநிலத்தினுடைய வரி வருவாய்கள் இதெல்லாம் ஒன்று சேத்தம் ஒரு பட்ஜெட்டிற்கு வரவு அனுப்பு இது வந்து இந்த மாதிரி அனுப்பப்படுகின்ற வரவு பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு இரண்டு மூன்று தினங்களிலேயே அதுக்கு அதற்கான அனுமதி ஆனால் கடந்த காலத்தில் வந்து நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மத்தியில் பிஜேபி ஆட்சி இருந்த காலத்தில் வேண்டுமென்றே ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான கூட்டத்தொடர் முடியும் முடியும் தருவாயில கூட அந்த பட்ஜெட்டுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்காமலேயே புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு தேக்க நிலையை மத்தியில் ஆண்ட பிஜேபி அரசாங்கம் அப்போ ஏற்படுத்தினாங்க அப்போ கூட இவர் வந்து வாயைபோச்சன் சும்மா இருக்க மாட்டாரு கிரண்படி எது இருக்கிறார் மத்திய அரசு எது அதுதான் அவங்க அப்படி பண்ணுறான்னு சொல்லிருந்தோம் ஆனால் இப்போ புதுச்சேரி மாநிலத்துல டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்குதுன்னு சொன்னாங்க மத்தியில மாநிலத்தில பிஜேபி அரசு இருந்தாங்க கடந்த ஆண்டு கூட இதே மாதிரி தான் வந்து காலதாமங்கள் செஞ்சாங்க இப்போயும் வந்து இந்த ஜூன் பதினெட்டாம் தேதி கூட்டப்பட்ட இந்த கூட்டத்துக்கு பிறகு ஒரு மூன்று தினங்களுக்கு பிறகு இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதி மத்திய அரசுக்கு புதுச்சேரி மாநிலத்திலிருந்து அனுப்பியிருக்காங்க ஆனாலும் ஒரு மாத காலம் ஆகியும் இன்று வர இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதியை மத்திய அரசாங்கம் வழங்கலை இது ஏன் வழங்கலைன்னு எங்களுக்கு தெரியல இது சம்பந்தமா நம்மளுடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் உடனே இந்த ஜூன் மாதம் இறுதியில் வந்து நாங்கள் சட்டமன்றத்தை கூட்டுவோம்னு சொன்னார் ஆனால் கூட்டப்படலை இதை விட வந்து நம்மளுடைய மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் ஜூலை மூன்றாவது வாரத்தில் சட்டமன்றம் கூட்டப்படுதுன்னு சொன்னார் அவரு தான் சொல்லத்துக்கு அதிகாரம் பெற்றவர் ஆனால் ஜூலை மூன்றாவது வாரம் வந்து போச்சு இன்னமும் வந்து சட்டமன்றம் கூட்ட அதற்கான தேதி கூட அறிவிக்கலை இதை விட வந்து பட்ஜெட் அனுமதிக்கு நேரடியாக டெல்லிக்கு சென்றார் துணைநிலை ஆளுநர் அதை விட வந்து சர்வ வல்லமை படைத்த நம்மளுடைய மாண்புமிகு சபாநாயகர் அவர்களும் டெல்லிக்கு சென்றாங்க ஏன் டெல்லிக்கு ஏன் டெல்லிக்கு நீங்கள் போறீங்கன்னு சொல்லும்போது பட்ஜெட்டுக்கான அனுமதியை வந்து பெறுவதற்கு போகிறேன்னு சொல்லிட்டு சபாநாயகர் தான் சொல்லியிருந்தார் பத்திரிகை வாயிலாக அதையும் பார்த்தோம் இன்று வரை வந்து இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதியை ஏன் மத்திய அரசு இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதி பெறுவதற்கு கூட புதுச்சேரி மாநிலத்தை மத்திய அரசாங்கம் அவமதிக்கிறது இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய நிர்வாகத்தையே வந்து காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு சர்வ ஒரு ஒரு செயலை மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு செய்வதாக தெரிகிறது இப்ப இதனால வந்து சட்டமன்றம் உடனே கூட்டப்படவில்லை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆகஸ்ட் வரைக்கும் போலாம் நினைக்கிறேன் ஆகஸ்ட் இந்த சட்டமன்றம் கூட்டப்படலாம் ஏன்னா எல்லாம் சொல்லியிருந்தாங்க இந்த ஜூன் மாசம் இறுதியில கூட்டுவோம் ஜூன் வந்து மூணாவது வாரத்துல இது இதற்கான வந்து சாத்தியக்கூறுகளே இல்லை ஒரே ஒரு நாள் இந்த புதுச்சேரி மாநிலத்தோட தலைமைச் செயலாளரும் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியும் டெல்லிக்கு போனாங்கன்னா ஒரே நாளில் பெர்மிஷன் வாங்கிட்டு வரலாம் ஏன் இவங்க அது சம்பந்தமா வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலன்னு போது இந்த இந்த அரசு வந்து இந்த நிர்வாகத்தின் மீதே இந்த அரசுக்கு வந்து ஆளும் அரசுக்கு வந்து அக்கறை இல்லாதனத்தை தான் இது காட்டுது இப்போ பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட்ட போறோம்னு சொல்லிக்கிறீங்க இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பு எந்த அரசாக இருந்தாலும் பல்வேறு வர்த்தக வியாபாரிகளுடைய கருத்தை கேட்பாங்க அப்புறம் பெரிய பெரிய தொழிற்சாலையினுடைய தொழிற்சாலை அதிபர்கள் மற்றவங்களுக்கு வந்து கூட்டு வந்து பல்வேறு கருத்து கேட்பாங்க நம்ம முதலமைச்சர் நாராயணசாமி இருக்கும்போது ஆட்டோ டிரைவர்லாம் கூட்டு கூட கருத்து கேட்டார் உங்களா என்ன பிரச்சனை பெட்ரோல் விலை குறைக்கணுமா டீசல் விலை குறைக்கணுமோ ஒன்னு கேட்டார் முதலமைச்சர் இது சம்பந்தமா எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் யாருடைய கருத்தையும் கேட்கறதால அப்போ அவருக்கு தெரியுது என்ன தெரியுதுன்னா இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதியே ஒன்றும் நம்மளுக்கு வரல மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசை நம்மளை பழிவாங்கக்கூடிய பழிவாங்கக்கூடிய நோக்கத்தோட இருப்பதாக தெரியுதுன்னு சொல்லி நினைத்து இந்த மாதிரி பணியை கூட அவர் ஒன்றும் செய்யாம இருக்கிறார் அப்போ இந்த அரசு வந்து இந்த வந்து மத்தியில் ஆளக்கூடிய பிஜே அரசு பிஜேபி அரசானது புதுச்சேரியில் தற்போது நடந்து வரும் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி இதனுடைய கூட்டணியில் உள்ள முரண்பாடுகளை ஒரு கால வந்து எங்களுக்கு வந்து நீங்க வந்து வாரி தலைவர் பதவியெல்லாம் கொடுக்கல ஒன்றும் அதுக்கோசம் வந்து நாங்க வந்து உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு செய்யறாங்களா என்னன்னு தெரியல இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளால பல்வேறு இந்த வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியாளர்களுக்குள்ள இருக்கின்ற பல்வேறு பல்வேறு பிரச்சனைகளுக்காக மக்களுக்கு தேவையான இந்த பட்ஜெட் தொடரை கூட காலத்தோடு கூட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு தேக்க நிலையை மத்திய அரசு திட்டமிட்டு ஏற்படுத்தி இருப்பதாக தெரிகிறது இது வந்து ஒரு சரியான நிலைப்பாடு இல்லை இதில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் தான் இதன் பேர்ல வந்து உரிய நடவடிக்கை உடனடியாக எடுத்து காலத்தோடு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் பட்ஜெட் கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் அப்புறம் வேற என்னப்பாரு சசிகலா அம்மா சுற்றுப்பயணத்தை பத்தி கேக்குறீங்களா வயசுல பெரியவங்கள அதுல தப்பு கூப்பிட அதாவது வந்து புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இந்த அனைத்து இந்திய அண்ணாது முன்னேற்ற கழகத்திற்கு மறைந்த புரட்சி தலைவர் அவர்கள் கட்சியினுடைய கட்டுப்பாடு சம்பந்தமாக பல சட்டங்களை பல பல பல்வேறு விதமான சட்டங்களை வந்து கட்சி ஆரம்பிக்கும் அவர் கொண்டு வந்தார் அந்த சட்டத்தில் ஒரு அம்சம் அனைத்து இந்திய அண்ணாதுல முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவை எதிர்த்தும் தலைமை கழகத்தினுடைய உத்தரவை மீறியும் யாராவது நீதிமன்றம் சென்றால் அவர்கள் கழகத்திற்கு விரோதி என்றும் அவர்கள் கழகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள் கழகத்திற்கு துரோகம் செய்பவர்கள் என்றும் அந்த சட்டத்தில் இருக்கு அந்த அடிப்படையில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பொதுக்குழுவினால் பொதுச் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு அவர் எடுத்த நடவடிக்கை குறித்து குறித்து எப்படிப்பட்டவர்கள் நீதிமன்றம் சென்றிருந்தாலும் அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணாது முன்னேற்ற கழகத்திற்கு விரோதிகள் அந்த அடிப்படையில் திருமதி சசிகலா அவர்களாக இருந்தாலும் சரி திரு ஓ பி இருந்தாலும் சரி யாரெல்லாம் அதிமுகவை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு சென்றார்களோ அவர்கள் அனைவரும் இந்த கழகத்தில் இந்த இந்த வந்து கழகத்துக்கு விரோதிகள் அந்த அடிப்படையில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இது சம்பந்தமான தெளிவான பதிலை வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறாரு அவருடைய பதிலை புதுச்சேரி மாநில அனைத்து இந்திய அண்ணாதள முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பின்பற்றி நடத்துவோம் அந்த அடிப்படையில நீங்க கேட்ட திருமதி சசிலா சம்பந்தமான கேள்வி என்பது அவங்களுக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அவங்களை பொறுத்த எங்களை பொறுத்த மட்டும் கழகத்தை எதிர்த்தோம் கழகத்துடைய பொதுச் செயலாளர்களுடைய செயல்பாட்டை எதிர்த்தோம் அவருடைய உத்தரவை எதிர்த்தோம் எப்படிப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தாலும் அவர்கள் இந்த கழகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் எங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த இயக்கத்துக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை அதிமுக கொடியை பயன்படுத்துறாங்கன்றீங்களா அது வந்து தக்க நேரத்தில் வந்து எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார் நீதிமன்றம் வந்து ஒரு சிலரை வந்து கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு சிலர் இப்போ வேட்டிக்குலாம் கூட அவங்க அந்த மாதிரி பயன்படுத்தலை தம்மா ஏதோ பயன்படுத்தினு வராங்க அதுக்கு சரியான நேரத்தில் சரி சரி அப்படின்னு போயிடுது அதிமுக கொடி தானே விளம்பரப்படுத்துகிறாங்கன்னு விட்டாங்களா என்னன்னு தெரியல இருந்தாலும் உரிய நேரத்தில் அதுக்கே எங்களுடைய கழகத்துடைய பொதுச்செயலாளர் உரிய நடவடிக்கை எடுப்பார் இதுல வந்து மத்திய அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்தையே இந்த ஒரு விஷயத்துல வந்து வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயலை வந்து செய்து வருகிறது அதுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டால் நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி ஆட்சி இருக்கக்கூடிய இந்த புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் பிஜேபி வேட்பாளரை முழுமையாக புறக்கணித்துள்ளனர் அவர் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார் இதுல வந்து புதுச்சேரி மாநில மக்கள் மீது மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி ரொம்ப கடும் கோபத்தில் இருக்கிறாங்க பாருங்க அதனுடைய ஒரு அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த அரசுக்கு ஒரு நாளில் கையெழுத்து விட வேண்டிய இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதியை ஒரு மாத காலம் ஆகியும் வேலுமிலேயே மத்திய அரசாங்கம் கிடப்பில் போட்டுக்குது இது வந்து நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்துங்க அது வேற ஆனால் இதனால் வந்து இந்த மாநிலத்தை வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு செயலை மத்திய பிஜேபி அரசு செய்து வருவதை அதிமுக வலிமையாக கட்டிக்கிறது அப்புறம்